அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 10/2/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வெப்பநிலையானது நேற்றும் ஈரோடு மாவட்டத்தில் 37 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே போல் காற்று சுழற்சி பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் நீடிக்கிறது. இது தொடர்ந்து 24 மணி நேரம் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. சற்று மேற்கு நோக்கி நகரக்கூடும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. மூடுபனியானது வட மாநிலங்களிலும் தென் மாநிலங்களிலும், அதாவது தமிழகத்திலும் குறைவான பரப்பளவில் இன்று பதிவாகி இருக்கும். அதே சமயத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் அதாவது குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்து வரக்கூடிய, அதாவது பிப்ரவரி 10, அதாவது இன்று மற்றும் பிப்ரவரி 11, 12 தேதிகளில் பெரும்பாலும், அதாவது பிப்ரவரி 10, 11, 12 தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். ஆங்காங்கே லேசான மழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. பிப்ரவரி 10, 11, 12 தேதிகளில் பரவலாக மழை பொழியாது. பிப்ரவரி 13, 14 தேதிகளில், அதாவது வட மாவட்டமான திருவள்ளூர், அதாவது குறிப்பாக பிப்ரவரி 13, 14 தேதிகளில், அதாவது பிப்ரவரி 13, 14 தேதிகளில் வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட கடலோர டெல்டா மாவட்டங்களில் கூடுதல் பரப்பளவிலும் அதாவது கூடுதல் பரப்பளவில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். கொங்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை கொடுக்கும். தென் மாவட்டங்களில் விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி, தென்காசியில் கனமழை கூட பதிவாகக்கூடும். அதே வேளையில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடியின் கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை தவிர தேனி, மதுரை, சிவகங்கை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பொழியும். புதுச்சேரி, காரைக்காலிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. புதுச்சேரியை விட காரைக்காலில் கூடுதல் பரப்பளவில் மழை பொழியும். காரைக்கால் பொறுத்தமட்டில் கனமழை கூட பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது பிப்ரவரி 13, 14 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழை பொறுத்தமட்டில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் கனமழை, அதாவது ஓரிரு இடங்கள் கொடுக்கும். அதாவது டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பிப்ரவரி 15, 16, 17, 18, 19 தேதிகளிலும் மழை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் வெப்பநிலை இன்று கூடுதலாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் 34 டிகிரி முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும். புதுச்சேரி, காரைக்காலில் 29 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வெப்பம் பதிவாகக்கூடும். இலங்கை பொறுத்தமட்டில் பிப்ரவரி 10, 11, 12 தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். பிப்ரவரி 13, 14 தேதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது மழை பதிவாகக்கூடும். அதாவது பிப்ரவரி 10, 11, 12 தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே மழை பொழியும். பிப்ரவரி 13, 14 தேதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக 13ஆம் தேதி மழை பொழியுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 13, 14 தேதிகளில் கூடுதல் பரப்பில் கூட மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. மற்றும் அடுத்தபடியாக சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஆங்காங்கேயும் பிப்ரவரி 11, 12 தேதிகளில் பரவலாக மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் ஆய்வறிக்கை, அதாவது வானிலை ஆய்வறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். மீனவர்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் கிடையாது. ஆழ்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் எச்சரிக்கையுடன் மீன் பிடிக்க செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.